அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன், வஸலாத்து வஸலாமு அலா நபியில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மாஈன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஃபத்லி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமின் லா ரைப ஃபீஹி இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ் லியௌமின் லா ரைப ஃபீஹி. இறைவா, ஒரு நாளில் எல்லா மனிதர்களையும் நீ ஒன்று சேர்ப்பவனாக இருக்கின்றாய். அல்லாஹு தஆலா இந்த துவாவை தன்னுடைய அருள்மறையான திருமறையின் மூலமாக நமக்கு கற்றுக் கொடுக்கிறான். ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸ், இறைவா எல்லா மக்களையும் நீ என்ன செய்வாய், ஒன்று சேர்ப்பவனாக இருக்கிறாய். நீ யௌமின் லா ரைப ஃபீஹி, ஒரு நாளில் எல்லா மக்களையும் நீ ஒன்று சேர்ப்பவனாக இருக்கின்றாய். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மீஆத், நிச்சயமாக அல்லாஹ் தன்னுடைய வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். அப்போ எல்லா வல்ல இறைவன் எல்லா மனிதர்களையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில அல்லாஹ்வுடைய வாக்குறுதியை அல்லாஹ் மீற மாட்டான். என்னெல்லாம் அல்லாஹ் வாக்குறுதி கொடுத்திருக்கான்னு சொன்னா, நல்லவர்களுக்கு நல்லடியார்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். அல்லாஹ்வினுடைய கட்டளைகளுக்கு மாறு செய்தவர்களுக்கு கடுமையான வேதனை இருக்குது, நரகம் இருக்குது என்பதாக அல்லாஹ் வாக்குறுதி கொடுக்கிறான். இன்னல்லாஹ லா யுக்லிஃபுல் மிஆத், அல்லாஹ் வாக்குறுதிக்கு மாறு செய்ய மாட்டான். அப்படிப்பட்ட அந்த நாளையில அல்லாஹ் நல்லவர்களுக்கு நல்லடியார்களுக்கு சொர்க்கத்தை கொண்டு அல்லாஹ் சுப செய்தி சொன்னானே, அந்த நாளில் நாம் நல்லோர்களுடன் அல்லாஹ் நேசிக்கக்கூடிய மக்களுடன் இருக்க வேண்டும். அந்த நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறார். இந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், அல்லாஹ் கூறுவதாக ஹதீஸே குதுசியிலிருந்து இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்வதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அல்லாஹ் கூறுகின்றான், சலாசத்துன் ஹஸ்முஹும் யௌமல் கியாமத்தி, கியாமத்து நாளையில மூன்று மனிதர்கள் மீது நான் வழக்கு தொடர்வேன் என்பதாக அல்லாஹ் சொல்றான். மறுமை நாளையில மூன்று நபர்களின் மீது நான் வழக்கு தொடர்வேன், நான் வழக்கு தொடர்வேன். யாரு? அல்லாஹ் வழக்கு போடுவான். இந்த மூன்று நபர்களின் மீது அல்லாஹ் தன்னுடைய வழக்கை தொடர்ந்து அவர்களுக்கு அல்லாஹ் என்னென்னலாம் சொல்லுவான் என்பதை பற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அந்த மூன்று நபர்கள் யார் அப்படின்னு சொன்னா, ஒண்ணு அல்லாஹ் சொல்றான், என்னுடைய பெயரால் சத்தியம் செய்து மோசடி செய்தவன். அல்லாஹ் மீது சத்தியமாக அப்படின்னு சொல்லி என் பெயரால் பொய் சத்தியத்தை செஞ்சு மக்களிடத்துல என்ன செஞ்சது, மோசடி செய்து வந்தவன் முதலாவது.
இரண்டாவது, சுதந்திரமான ஒரு மனிதரை விற்று அதன் கிரயத்தை சாப்பிட்டு வந்தவன். மூணாவது, நல்ல வேலையை வாங்கிவிட்டு தன்னுடைய கூலி ஆட்கள் இடத்துல நன்றாக வேலைகளை வாங்கி கொண்டு அவனுக்கு கூலி வழங்காமல் இருந்தவன். இந்த மூன்று நபர்களின் மீது மறுமை நாளில் நான் வழக்கு தொடர்வேன் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் அல்லாஹ் கூறியதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். இந்த மூன்று குற்றங்களுமே மனித உரிமை மீறலாக பார்க்கப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அதனால தான் இந்த மூன்று குற்றங்களுக்குமே அல்லாஹுவே முன் வந்து வழக்கு தொடர்வதாக சொல்லுகின்றான். அதுல முதலாவதாக இந்த பொய் சத்தியம். சத்தியத்தை பற்றி எல்லாம் வல்ல இறைவன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு ரொம்ப கவனமாக இருக்கும்படி நமக்கு சொல்லி காண்பிக்கின்றாங்க. பொய் சத்தியம் இருக்குது, அது அல்லாஹ் மீது செய்யும் பொழுது நம்ம ரொம்ப யோசிக்கணும், ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். அல்லாஹ் மீது ஆணையாக, அல்லாஹ் மீது சத்தியமாக அப்படின்னு ஒரு விஷயத்தின் மேல நம்ம சத்தியம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த நாம செய்யக்கூடிய அந்த சத்தியம் உண்மையான விஷயத்துக்காண்டி செய்யறோமாங்கிறதுல ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்ல அப்படின்னு சொன்னா ஒருத்தர் பொய் சத்தியம் செஞ்சுட்டாரு, நாளைக்கு மறுமையில அவர் மேல அல்லாஹ் வழக்கு தொடர்வாங்கிறது ஒரு பெரிய ஒரு கைசேதமான ஒரு விஷயம். ஆனா பொய் சத்தியம் செஞ்சோம்னா அந்த பொய் சத்தியத்தினுடைய நிலை நம்மளை எங்க கொண்டு போய் விட்டுரும்னா இந்த உலக வாழ்க்கையிலேயே அழிந்து நாசமா போய்விடக்கூடிய அளவிற்கு ஒரு சூழலை பொய் சத்தியம் என்பது ஏற்படுத்தும். அதனாலதான் சத்தியம் செய்யும் போது நம்ம எல்லா எல்லா இடத்துலயுமே சத்தியம் பண்ணணும், நமக்கு அனுமதி வழங்கல. சத்தியம் செஞ்சா அது அல்லாஹ் மேல மட்டும்தான் செய்யணும். சத்தியம் செஞ்சா அது அல்லாஹ் மீது மட்டும்தான் செய்யணும். என் பிள்ளை மேல சத்தியம், என் அம்மா மேல சத்தியம், என் மனைவி மேல சத்தியம், என் கணவர் மேல சத்தியம், இந்த சத்தியம் எல்லாம் கூடாது. சத்தியம்னு ஒண்ணு செஞ்சா அது அல்லாஹ் மீதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அல்லாஹ் மீது ஆணையாக அப்படிதான் சத்தியம் சொல்லுவாங்க. எந்த ஒரு விஷயத்தை அதை அறுதியிட்டு சொல்றதாக இருந்தால் அல்லாஹ் மீது ஆணையாக தான் சொல்லுவாங்க. அப்போ சத்தியம் செய்யலாம், அந்த சத்தியம் நம்ம யாரு மேல செய்யணும்னு சொன்னா அல்லாஹ் மீது தான் செய்யணும். அந்த அல்லாஹ் மீது பொய்யான முறையில் சத்தியம் செய்தால் அவனின் மீது நான் வழக்கு தொடுவேன் என்பதாக எல்லாம் வல்ல இறைவன் கூறிய அந்த ஹதீஸை ஸல்லல்லாஹு அல்லாஹ் கூறியதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். ஒண்ணு. இரண்டாவது, இந்த சுதந்திரமான மனிதர்களை விற்று அதனுடைய கிரயத்தை சாப்பிடக்கூடியவன். இன்னைக்கு நம்ம பார்க்கிற இந்த குழந்தைகள் கடத்தல நம்ம பார்க்கிறோம். இந்த சின்ன சின்ன குழந்தைகள் என்ன செஞ்சிடறாங்க, திடீர் திடீரென அங்கங்க கடத்தப்படுவது, இளம் பெண்கள் கடத்தப்பட்டு என்ன செய்யறாங்க, அவங்க வித்து விற்கப்படுவதை நாம பார்க்கிறோம். இதெல்லாம் வந்து மிகப்பெரிய ஒரு இழிவை என்ன செஞ்சிடும், ஏற்படுத்தி ஏற்படுத்தி கொடுத்துடும். ஒரு ஒரு மனிதனுடைய மனித உரிமை மீறல்கள் எங்கெல்லாம் நடைபெறுதோ அங்கெல்லாம் உங்களால் முடிந்த வரையிலும் அந்த உரிமை மீறலை தடுப்பதற்கு உண்டான ஒரு நிலையை நாம் ஏற்படுத்தணும். நமக்கு என்ன என்பதாக நாம் இருந்துடக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, எங்கெல்லாம் ஒரு அநீதி இழைக்கப்படுகின்றதோ அங்க நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த அநீதிக்கு எதிராக என்ன செய்யுங்க, நீங்க சத்தியத்தை எடுத்து சொல்ல வேண்டும். உண்மையான ஒரு ஈமான் உடையவர், உண்மையான வீரர் யார் அப்படின்னு சொன்னா, அநீதி இழைக்கக்கூடியவன் உங்களை ஆளக்கூடிய அரசனாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு அநீதி செய்யக்கூடியவன் உங்களை ஆட்சி செய்யக்கூடிய ஒரு அரசனாக இருந்தாலும் சரி, அவனிடத்துல நீங்க என்ன செய்யணும், நீதத்தை எடுத்து சொல்ல வேண்டும். இந்த நிலை யார்கிட்ட இருக்கிறதோ அவங்கள நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா சிறந்த அந்தஸ்திலே அவர்களை என்ன செய்வான், அல்லாஹ் வைத்திருப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ரெண்டாவது. மூன்றாவதாக, வேலையை நல்லா வாங்கிக்கிட்டு, நல்ல வேலையை வாங்கிட்டு கூலியை சரியாக சரியான நேரத்தில் கொடுத்துடணும். கூலியை நம்ம சரியா கொடுத்துருவோம். ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு கூலியால் நம்மள்ட்ட வந்து வேலை செய்யறாரு அப்படின்னு சொன்னா அந்த ஆயிரம் ரூபாய் நம்ம குறை வைக்க மாட்டோம், கூலியை நம்ம சரியா கொடுத்துருவோம். இங்க கூலியை சரியா கொடுங்கன்னு வலியுறுத்துவதை விட சரியான நேரத்தில் கொடுங்கள் என்பதாகத்தான் இந்த ஹதீஸ் நமக்கு வலியுறுத்தி காட்டுது. நாம தான் ஆயிரம் ரூபாய் கொடுக்கறது, இப்ப இன்னைக்கு வேலை செய்யறாரு, வேலை செஞ்சுட்டு நீ போயிட்டு நாளைக்கு வந்து உன் கூலியை வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்லி சொல்றோம். கூலியில நம்ம குறை வைக்கல, பேசின ஆயிரம் ரூபாய் தான் கொடுக்க போறோம். ஆனா நேரம் மாறுகின்றது. ஒரு வேலையாட்களே அவனுடைய வேர்வை காய்வதற்கு முன்னாடி அவனுடைய ஊதியத்தை கொடுத்துரும். அதுல குறை வைக்க கூடாது. அதுல குறை வச்சோம்னு சொன்னா அல்லாஹ் கூறுகின்றான், அவரின் மீது நான் வழக்கு தொடர்வேன் என்பதாக. இது எவ்வளவு பெரிய ஒரு விஷயமாக அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித் தருகிறார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்போ கூலிய சரியான கூலியை கொடுக்கிறதை விட சரியான நேரத்தில் நம்மிடத்தில் வேலை செய்யக்கூடிய ஆட்களுக்கு சரியான நேரத்தில் அந்த கூலியை நாம ஒப்படைக்கணும். இந்த நிலையில இந்த நிலையை இந்த மூன்று விஷயத்துல பொய் சத்தியம் செஞ்சவர், கடத்தலில் ஈடுபட்டவர், மனித மனிதர்களுடைய கடத்தலில் ஈடுபட்டு அதனுடைய அதை விற்று அந்த கிரயத்தை சாப்பிட்டு வந்தவன், கூலியை வேலையாட்களுக்கு சரியான முறையில கூலி கொடுக்காதவன், இந்த மூன்று பேரும் மறுமையில் பெரும் கைசேதத்திற்குரியவர்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரித்து காட்டுகின்றார்கள். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். இந்த மூன்று நிலையையும் விட்டு நாம தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ரப்பனா இன்னக ஜாமிஉன் நாஸி லியௌமின் லா ரைப ஃபீஹி, அந்த மக்களை எல்லாம் அல்லாஹ் ஒரு நாள்ல ஒன்று சேர்ப்பானே, அந்த நாளில நல்லவர்களுடைய கூட்டத்தில் அல்லாஹ் சேர்த்துருவான். ரெண்டாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஹஜ்ரத்னா சுஹைப் அல் ஹைர் அர் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க, திர்மிதியில இடம்பெறுது.
திருப்பி கொடுக்கவே கூடாது என்று சொல்லக்கூடிய எண்ணத்துல ஒருத்தன் கடன் வாங்குறான் அப்படின்னு சொன்னா, திருப்பி கொடுக்க கூடாது, பாத்துக்குவோம், ஏமாத்திடுவோம், இல்லைன்னா ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிடுவோம், இப்போதைக்கு ஒருத்தன் நம்மளால முடிஞ்ச தொகையை வாங்குவோம் என்கின்ற எண்ணத்துல திருப்பி கொடுக்க கூடாது என்ற எண்ணத்தோடு ஒரு மனிதன் கடன் வாங்கினான் என்று சொன்னால் அவன் நாளை மறுமையில் அல்லாஹுவை திருடனாகத்தான் சந்திப்பான் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். அந்நாளில் அவனுக்கு பெரிய கை சேதம் ஏற்படும். கடனோட மௌத்தாயிட்டோம் அப்படின்னு சொன்னா திருப்பி கொடுக்கணுங்க கூடிய எண்ணத்துல கடன் வாங்கினா அந்த கடனை அடைப்பதற்கு அல்லாஹ் உதவி செய்யறான். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆனா கொடுக்கவே கூடாதுங்கக்கூடிய எண்ணத்துல கடனை வாங்கிட்டு அவன் மௌத் ஆயிட்டான் அப்படின்னு சொன்னா நாளை மறுமை நாளில் அல்லாஹ் அவனை திருடனாகத்தான் அல்லாஹ் பார்ப்பான், மனிதன் அல்லாஹ் பார்க்க மாட்டான். அப்ப திருடனுக்கு நாளைக்கு மறுமையில பெரும் கை சேதம் இருக்கு. அடுத்தவருடைய பொருளை அபகரித்தவன், திருடியவன், என்ன இந்த மாதிரி ஆட்களுக்கெல்லாம் மறுமையில பெரும் கை சேதம் இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அல்லாஹ் மனிதர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில இவர்களெல்லாம் அல்லாஹ் வெறுக்கக்கூடியவர்களோடு இருப்பாங்க. அல்லாஹ் கோபம் கொள்ளக்கூடிய மக்களோடு என்ன செஞ்சிருவான், இவன் நிறுத்தப்படுவான் என்பதாக சொல்றாங்க. மூன்று விஷயம் இல்லாமல் இந்த உலகத்துல நம்ம மௌத்தை தேடிக்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மூன்று விஷயம் இல்லாமல் ஒருவர் மரணம் அடைந்துட்டாருன்னு சொன்னா நிச்சயமாக அவர் சொர்க்கம் சென்று விடுவார். அதுல ஒண்ணு, பெருமை என்கின்ற குணம் இல்லாமல் ஒருத்தர் வாழ்ந்து மரணிச்சுட்டாருன்னா அவர் சொர்க்கத்துக்கு போயிடுவார். ரெண்டாவது, பொது சொத்தில் கையாடல் செய்யாமல் எந்த நிலையிலையுமே அமானிதமான பொருளை, பொதுவான பொது சொத்துக்களை மோசடி செய்யாம அமானிதம், அந்த அமானிதத்தை பாதுகாத்து அதுல எந்த விதமான கையாடலும் செய்யாமல் ஒருத்தர் இருந்து மௌத்தாயிட்டாருன்னா அவர் நிச்சயமாக சொர்க்கம் செஞ்சிருவாரு. அதுல மூணாவது, கடன் இல்லாமல் மரணித்தவர். கடன் இல்லாத நிலையில் ஒருத்தர் அல்லாஹ் மரணத்தை கொடுத்துட்டான் அப்படின்னு சொன்னா எல்லாம் நிச்சயமாக அவர் சொர்க்கம் செல்வார் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறிய அந்த ஹதீஸை ஹஸ்ரத்னா சௌபான் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். திர்மிதியில் அந்த ஹதீஸ் இடம்பெறும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கடனோடு மரணிக்கக்கூடிய அந்த சூழலை விட்டு அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நமக்கு இருக்கக்கூடிய கடன்களை மௌத்துக்கு முன்னால் அதை நிறைவேற்றக்கூடிய அந்த நிலையை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தர வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் பெருமையை விட்டோம், அமானிதங்களில் மோசடி செய்யக்கூடிய அந்த செயல்களை விட்டும் நம்மை பாதுகாத்து அல்லாஹ் நாளை மறுமை நாளையில ஒன்று சேர்க்கக்கூடிய அந்த நாளையில் நல்லவர்களோடு அல்லாஹ் நேசிக்கக்கூடிய மக்களோடு நம்மை சேர்த்து வைப்பானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு.